கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 செவ்வாய்க்கிழமை 24ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். பணியிடத்தில் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே தொழிலில் உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். உங்களின் நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகளில் சிறுச்சச்சரிவு தவிர்க்க வேண்டும். பயணங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே இன்று புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். தொழிலில் உங்கள் திறமைகள் அனைவரையும் கவரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் செயல்திறன் உயர்வை ஏற்படுத்தும் நாள். தொழிலில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். நீண்டகால முயற்சிகள் நிறைவேறும். சிம்மம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் கைகூடும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியைத் தரும். குடும்ப உறவுகளில் அனுகூலமான சூழல் இருக்கும். எதிர்பாராத நிதி ஆதாயம் உண்டாகும். கன்னி ராசி நண்பர்களே தொழிலில் புதிய நம்பகமான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி ஏற்படும். உங்கள் உடல் நலத்திற்கு கவனம் செலுத்துங்கள். புதிய மகிழ்ச்சியான செய்திகள் வரக்கூடும். துலாம் ராசி நண்பர்களே உங்கள் உழைப்புக்கு நல்ல மதிப்பளிக்கப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவு அதிகமாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் மனம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். தொழிலில் சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வு காண முடியும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மதிக்கப்படும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகளை ஆரம்பிக்க சரியான நேரம். தொழிலில் உங்கள் திறமைகள் அனைவரையும் கவரும். குடும்ப உறவுகளில் சுமூகம் காணப்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மகரம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு சாதகமான நாள். தொழிலில் உங்கள் ஆலோசனைகள் அனைவருக்கும் பயனாக இருக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். நீண்டகால பிரச்சினைகள் தீர்க்கப்படும். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் நாள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் காணப்படும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் நிதி ஆதாயம் தரும். மீனம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் மனநிலையை உற்சாகமாக வைத்திருக்கும். தொழிலில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சுபநிலை காணப்படும். உங்கள் நன்மைக்காக மற்றவர்கள் துணை நிற்பார்கள்.
பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று உழைப்புக்கான பலனை அனுபவிக்கும் நாள். தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். நன்றி.